அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெகதாம்பாள். பதிவு எண் ஐநூற்றி ரெண்டு. நான் பாடப்ப இஷ்ட தெய்வம் பாடல். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பார். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ? ஆண்டி வேஷத்திலும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று கனிந்து நிற்போம். பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென்பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ? அந்த சித்திரவல்லியின் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ? நன்றி.